அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு புதனின் ஆட்சி வீடும் உச்ச வீடுமாக இருக்கக்கூடிய இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நுழைகிறாருங்க. இதன் காரணமாக வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில வீண் விரய செலவுகளையும் எதிர்பாராத விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார் செவ்வாய். ஆனால் அதே வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருப்பதால் உறுதியாகவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவை விட்டு விலகுகிறார். இதன் காரணமாகவும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். கர்மாதிபதியாகவும் சகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப் போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன் தனது பார்வையில் சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருவதால் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் நன்கு நிறுத்தி நிதானமாகவும் பொறுமையாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்த வேண்டும் என்றால் அதிக கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்பட்டாக வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக தனது சப்தம பார்வை மற்றும் சிறப்பு பார்வையை பல்வேறு இடங்களில் பதிக்கிறாருங்க. நவகிரகங்களிலேயே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது செவ்வாய் மட்டும்தான். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த செவ்வாய் நவகிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனது பார்வையை இந்த தருணத்தில் 2, 3 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. சப்தம பார்வையை தனஸ்தானத்திலும், அஷ்டம பார்வையை தைரியஸ்தானத்திலும், லாபஸ்தானத்தை 4ஆம் பார்வையாக பார்க்கிறார். எனவே நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் செவ்வாயின் பார்வை அமைப்பால் உண்டு. ஆனால் அவர் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதியாகவே எதிர்பாராத பல்வேறு வகையான செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து நன்மையை நிறைவாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு கிரகமும் அஷ்டமத்தில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவது நல்லதாக அமையும் கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசிக்காரர்களின் குடும்பம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் அமர்வதால் சுப நிகழ்வுகளில் சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய் சாதகமற்ற அமைப்பில் ஏற்படுத்தக்கூடிய சுப நிகழ்வுகள் சற்று சிரமத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கலாம். எனவே நன்கு வரனை விசாரித்து முடிவு செய்வது மிக சிறப்பானதாக அமையும். புதன் மிக வலுவாக சஞ்சரித்தாலும் கூட புதனின் ஆட்சி வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கும்பராசிக்காரர்கள் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை சற்று நிதானத்துடன் கையாளுவது நல்லது. ஆனால் அஷ்டமத்தை விட்டு விலகியதற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிறைவாக கிடைக்கும். எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாது தேவையற்ற விரயங்களை அதிகமாக கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே வீண் விரய செலவுகள் என்று தெரிந்தால் அவற்றை உறுதியாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். தங்களுடைய வாழ்வில் குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் நல்ல வெற்றி நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் தலைதூக்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் கவலை அளிக்கக்கூடிய வசயத்தில் ஏற்படுத்துவதற்கான அதீதமான சந்தர்ப்பங்கள் மங்களகாரகன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே வேளையில் அஷ்டமாதிபதியாக அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும் சற்று சாதகமற்ற சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் கர்மாதிபதியும் சகாதிபதியுமாக பார்க்கப்படுகிறார். எனவே தேவையற்ற கவலைகள் அவ்வப்போது மனதை வாட்டி வதைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லதாக அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் கும்பராசிக்காரர்களுக்கு. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உத்தியோகத்தில் எப்போதெல்லாம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணம் என்று பார்க்கப்படுகிறதோ அது இந்த தருணமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அஷ்டமத்தில் உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இருப்பதால் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செயல்படாத சூழல் உண்டு. சக பணியாளர்கள் மேலதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே தேவையற்ற வாக்குவாதங்கள் என்று தெரிந்தால் உடனே அவற்றை விட்டு விலகி செல்வது உங்களுடைய எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கும். அது மட்டுமல்லாது அடிக்கடி அலைச்சலும் சிரமமும் அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தையும் விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் பல்வேறு விஷயங்கள்ல வெற்றியடையாத பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைவாக உங்களை தேடி வரும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல பலன் கிடைக்க இயலாத ஒரு சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பலன் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்பட வேண்டாம். தற்போது அடித்தளமிடக்கூடிய வகையில் கலைத்துறையில் சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் மேற்கொள்ள முடியும். அரசியல் சதுரங்கத்தில் அஷ்டமத்தில் இருப்பதால் அதிக கவனம் தேவை. ஏனென்றால் இந்த தருணத்தில் எல்லோரும் சற்று பகைவராக மாறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கும்பராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்காது. எதிர்பாராத அலைச்சலும் சிரமமும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கிறாருங்க பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். எனவே எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் மனநிறைவு பெற முடியாத ஒரு தருணமாக அமைந்திருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் கும்பராசிக்காரர்களை தேடி வரும். புதிய முதலீடு போன்றவற்றில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.
தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் செவ்வாய் புதனின் உச்ச வீட்டில் அமர்ந்தாலும் உங்களை தேடி வரும்.